அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்று மாசி மாதத்துடைய மாசி அமாவாசை அன்று இந்த ஒரு முடிச்சை உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விடுங்க. தீராத எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது நீங்கும். கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதத்துடைய மாசி அமாவாசை 2024. பொதுவாக அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது, முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. பித்ருக்களுக்கு நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வத்துடைய வழிபாடு செய்கிறது இன்னும் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் முடிந்தளவு குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிந்தால் கண்டிப்பாக செல்ல பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கும். அப்போ பித்ருக்களுடைய வழிபாடு செய்கிறதும், முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்கிறதும் இந்த அமாவாசை முக்கியமான விஷயங்கள். அதுக்கப்புறம் இப்போ அமாவாசையில் நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் பரிகாரம் செய்தாலும் அதற்கு சாதாரண நாட்களை விட இந்த நாளுக்கு ஒரு இரட்டிப்பான பலன் உண்டு. அதனால தான் இந்த அமாவாசை நாளில் இந்த ஒரு முடிச்சை உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் நீங்கும். வீட்டில் முக்கியமாக இருக்கிற அந்த பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். சரிங்க, இப்போ அந்த முடிச்சில் என்ன வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல்ல ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதில் சிறிது கல் உப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு விரலி மஞ்சள் மற்றும் 1 ரூபாய் நாணயம், இந்த 3 பொருட்களையும், அப்படி இல்லைன்னா இதோட மஞ்சள் ஒரு சிட்டிகை, குங்குமமும் கொஞ்சமாக வைத்துக்கோங்க. இப்படி 5 பொருட்களாக வைத்து அந்த முடிச்சை நீங்கள் அதே மஞ்சள் துணியால் கட்டிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டிவிடுங்க. நல்ல நேரத்தில் இந்த முடிச்சை நீங்கள் கட்டிக்கோங்க. உங்கள் வீட்டுடைய நிலைவாசலில் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. மனசில் எங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கணும், தடைகள்லாம் நீங்கணும், எங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கணும், பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டு நிலைவாசலில் நீங்கள் கட்டிக்கோங்க. இதை நீங்கள் அடுத்த அமாவாசையில் மாற்றிக்கலாம். அப்படி ஒருவேளை கல் உப்புலேருந்து தண்ணி வந்தால் மட்டும் நீங்கள் திரும்பி என்ன பண்ணுங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு முடிச்சு இது பண்ணி நீங்கள் கட்டி விட்டுக்கலாம். ஒவ்வொரு அமாவாசையும் செய்து வாங்க. கண்டிப்பாக அமாவாசை நாளில் செய்கிற எந்த ஒரு பரிகாரத்திற்கும் இரட்டிப்பான பலன் உண்டு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் பண பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும்.